السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون، الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبركم بخياركم؟ قالوا: بلى يا رسول الله. قال: الذين إذا رؤوا ذكر الله. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து வருகின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இஸ்லாம் என்ற மார்க்கத்தின் மூலமாக மனித சமுதாயத்திற்கு அழகான ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றார். எவர் ஒருவர் இஸ்லாம் மார்க்கத்தை விளங்கிக் கொண்டு அதை பின்பற்றி வாழ்வாரோ, அத்தகைய மனிதர் அல்லாஹ்விடத்தில் முஃமின் என்ற அந்தஸ்தோடு அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற ஒரு நல்ல அடியாராக அல்லாஹ் தஆலா அவரை ஆக்கிவிடுகின்றார்.
எந்த ஒரு மனிதர் இஸ்லாத்தை பின்பற்றாமல் தம் மனம் போன போக்கில் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாரோ, அத்தகைய மனிதர்களை அல்லாஹு தாலாவுடைய கோபத்தை பெற்ற மனிதர்களாக, அந்த மனிதர்கள் அல்லாஹுடைய கோபத்தை பெறுவது மட்டுமில்லாமல் அல்லாஹுடைய நேசத்தை விட்டும் தள்ளி வைக்கப்பட்ட மனிதராக அல்லாஹு தாலா ஆக்கி விடுகின்றார். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் அவன் நேசம் பெற்ற மக்களாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த உலகத்தில் நல்லடியார்கள் என்று சொல்லப்படும் பொழுது அதை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அல்லாஹுடைய நுபுவத்தை பெற்ற நபிமார்கள். இன்னொன்று, அல்லாஹுடைய விலாயத்தை பெற்ற வலிமார்கள். நபிமார்கள் என்பது அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறார். இந்த மனிதன் நபியாக இருக்க வேண்டும் அன்று அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுக்கின்றார். வலிமார்கள் என்பது ஒரு மனிதர் தன்னுடைய ஈமான் மூலம், தன்னுடைய இபாதத் மூலம், தன்னுடைய வணக்க வழிபாட்டின் மூலம், தன்னுடைய அல்லாஹ் தாலாவுடைய அஞ்சி வாழ்வதன் மூலம் என்ன செய்கிறாரு? அந்த அல்லாஹுடைய நேசர் வலியுல்லா என்ற பட்டத்தை பெறுகின்றார், என்ற அந்தஸ்தை பெறுகின்றார். அல்லாஹ் வலியுல்லா என்ற அந்தஸ்தை பெறுகின்றார். நபிமார்களில் வலிமார்கள் இருக்கின்றார்கள். நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிமார்கள் எல்லாருமே யாரு? அவங்க வலிமார்கள் தான், வலிமார்கள் தான், அல்லாஹ் நேசத்தை பெற்றவர்கள் தான். ஆனா வலிமார்களில் நபிமார்கள் கிடையாது. நபிமார்களுடைய வருகை என்பது எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையோடு முற்றுப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் வரப்போவது கிடையாது. யாராவது நபி என்று சொல்வாரேயானால் அவர் யாரு சொன்னா மார்க்கத்திலே பார்வையில் அவருக்கு பொய்யர் என்பதால் மார்க்கம் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. ஆனால் வலிமார்களுடைய வருகை என்பது கியாமத்து வரைக்கும் தொடரும், கியாமத்து வரைக்கும் இருக்கும். அப்ப வலிமார்களுடைய அடையாளம் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வேதத்தில் பல இடங்களில் வலிமார்களுடைய அந்தஸ்தை பற்றியும் வலிமார்களுடைய தன்மைகளை பற்றியும் அல்லாஹ் தஆலா பல இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அந்த வரிசையில ஒரு ஆயத்து நான் முன்பு ஓதி காட்டிய அந்த ஆயத்து என்னவென்றால், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்கள் மீது எந்த விதமான அச்சமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய நேசர்களாக இருக்கக்கூடிய வலிமார்கள் எந்த அச்சமும் கொள்ள மாட்டாங்க, எந்த பயமும் அவங்களுக்கு இருக்காது.
கடந்த காலத்தை பற்றிய கவலையும் அவங்களுக்கு இருக்காது. நிகழ்காலத்தை பற்றிய அச்சமும் அவங்களுக்கு இருக்காது. எதிர்காலத்தில் நம்முடைய நிலை என்னவாகுமோ என்ற ஒரு சிந்தனையும் அவங்களுக்கு இருக்காது. எல்லாம் அல்லாஹ்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அல்லாஹ்வின் நேசர்கள். இந்த அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்கள் மீது எந்த விதமான அச்சமும் கிடையாது. வலாஹும் யஹ்சனூன், அந்த மக்கள் எந்த விதத்திலும் கவலைப்படவும் மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அந்த இறைநேசருடைய தன்மை என்ன என்று சொல்லும் பொழுது, எதை கொண்டு எந்த காரணத்தினால் இத்தகைய தன்மையை பெற முடியும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அடுத்து சொல்லி காட்டுவார், அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். ஒரு மனிதனுடைய மார்க்கத்துடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது என்ன செய்யலாம், இந்த இரண்டு தன்மை தான். இந்த இரண்டு தன்மையை கடந்து எதுவும் கிடையாது. என்ன இரண்டு தன்மை அல்லாஹ் சொல்றான்? அந்த மக்கள் எத்தகைய மக்கள் தெரியுமா? அல்லதீன ஆமனு, அவர்கள் ஈமான் கொண்டு இருப்பார்கள், அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு இருப்பார்கள். ஈமான் சொன்னா நீங்க நாம் கொள்கிற ஈமான் மாதிரி கிடையாதுங்க. நம்முடைய ஈமான் எப்படி தெரியுமா? சில நேரத்துல பலகீனமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதாவது வசதி அல்லாஹ் கொடுத்தான்னு வைத்துக் கொள்ளுங்கள், அப்ப என்ன செய்வோம்? ஈமான் பலமா இருக்கும். கொஞ்சம் அல்லாஹ் தஆலா கஷ்டத்தை கொடுத்தாரு சொன்னா என்ன செய்வோம்? பள்ளி பக்கம் தலை வச்சும் பார்க்க மாட்டோம். பள்ளி பக்கம் மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய சிந்தனை கூட நம்ம கல்புக்குள்ள வராது. இது நம்முடைய ஈமான், பலகீனமான ஈமான். ஆனா அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற இறை நேசர்கள் எவ்வாறு இருப்பாங்க தெரியுமா? எந்த சூழலிலும் என்ன செய்வாங்க? ஒரே மாதிரி இருப்பாங்க. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, அஜபல் லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய காரியம் இருக்கு இல்லையா, எனக்கு மிகவும் ஆச்சரியம் அளிக்கிறது. பெரிய ரொம்ப ஆச்சரியப்படுற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மூமினுடைய காரியம் என்ன காரியம் தெரியுமா? அவர் வந்து எல்லா நிலையிலும் ஒரே மாதிரி இருப்பார். எல்லா நிலையிலும் எப்படி அல்லாஹ் தஆலா அவருக்கு ஏதாவது நிஅமத் செய்து விட்டால் அவர் என்ன செய்வாரு? அல்லாஹ்வுக்கு ஷுக்குர் செய்வார், நன்றி செலுத்துவார். அல்லாஹ் தஆலா அவர் ஏதாவது சோதனைக்கு உள்ளாக்கினால் அவர் என்ன செய்வார் தெரியுமா? அது பொறுமையாக ஏற்றுக்கொள்வார். இந்த இரண்டு தன்மை வந்து யாருக்கு இருக்குன்னு தெரியுமா? யார் உண்மையாகவே அல்லாஹ்வுடைய பார்வையில மூமினாக இருக்கிறார்களோ அத்தகைய மக்களுக்கு தான் அது என்ன செய்யும், அது இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற மக்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அல்லாஹ் தஆலா அதிகமான செல்வத்தை கொடுத்தாலும் ஆட மாட்டார்கள். இன்னைக்கு பெரும்பாலும் அப்படிதான் இருக்கு. நல்லா விளங்கிக்கணும். நமக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தின் தரத்தை உயர்த்தும் போது கல்பு வந்து ஆட்டம் கொள்ளுகிறது சொன்னா நமக்கு என்ன இருக்கு? ஈமான் வந்து ஆட்டம் கொண்டிருக்கிறது. ஈமான் ஆட்டம் காணுது.
சில நேரத்தில் அல்லாஹ் தஆலா நாம் எதிர்பார்ப்பதை விட நாம் என்ன எதிர்பார்க்கின்றோமோ அந்த எதிர்பார்ப்புக்கு மாறாக அல்லாஹ் தஆலா தன் வாழ்க்கையை வந்து அல்லாஹ் தஆலா சோதிக்கும் பொழுது அவன் என்ன செய்வோம்? நம்ம கல்புக்குள்ள அந்த மனம் தளர்ந்து விடுமையானால் ஈமான் தளர்ந்து விடுகிறது. ஆனா நான் முன்பு சொல்லிட்ட இறைநேசர்கள் அவங்க அதுக்கு கவலையே பட மாட்டாங்க. வலாஹும் யஹ்சனூன், அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தரக்கூடிய சர்டிபிகேட், சான்றிதழ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல வந்து அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற வலிமார்கள் யார் என்பது அல்லாஹ் என்ன செய்யறான்? சில நேரங்கள்ல சிலர் பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். சிலர் பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சில நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சில அந்த காலத்துல வாழ்ந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வுடைய நேசர். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தாய்தார் மரியம் ரலியல்லாஹு அன்ஹா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு? அவங்க அல்லாஹ்வுடைய நேசர் தான். எப்படி அல்லாஹ்வுடைய நேசர்? நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதே நேரத்துல அவங்களுக்கு வந்த நியமத்து என்ன தெரியுமா? ஒரு தடவை என்ன செய்யறாங்க, அவங்க தன்னுடைய அந்த அறைக்குள்ள இருக்கும் பொழுது என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த நேரத்துல அன்னைக்கு சீசன் இல்லாத பல பழங்கள் என்ன செய்யறாங்க, அவங்க பாக்குறாங்க, சாப்பிடுறாங்க. அன்னைக்கு சீசன்ல அந்த பழம் கிடையாது. அந்த சீசனில் இல்லாத பழத்தை என்ன செய்யறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதை பார்க்கின்ற ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அன்னாலகி ஹாதா, யா மரியம், இது உனக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்கும் பொழுது காலத்து ஹுவ மின் இந்தில்லா, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற மக்களுக்கு அல்லாஹ் எப்படி செய்வார் தெரியுமா? நாம் எதிர்பார்க்காத சில அற்புதத்தை அல்லாஹ் செய்து காட்டுவான். அல்லாஹ் செய்து காட்டுவான். நாம் நினைச்சே பார்க்க மாட்டோம், ஆஹா இது நடக்குமா என்று. ஆனா நடக்கும், அல்லாஹ் நாடினார். நாம் அதற்கேற்ற வாழ்க்கையை வாழ்ந்தால் நாம் அல்லாஹ் நினைக்க மாட்டோம், அல்லாஹ் தஆலா இபாதத்தை பண்ண மாட்டோம். எந்த விதமான நெருக்கத்தையும் அல்லாஹ் தான் நேசத்தை, அல்லாஹ் நேசிப்பது என்பது நமக்கும் அல்லாஹ் நேசத்துக்கு தூரம் என்று வைத்துக் கொள்ளும் பொழுது நம்ம என்ன செய்ய முடியாது, அல்லாஹ் கிட்ட இந்த நியமத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்ப அல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னா தெரியுமா? அல்லாஹ்வுடைய நேசர்கள் எப்படி இருப்பாங்க? ஈமான் கொண்டு இருப்பார்கள். வகானு யத்தகூன், அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அல்லாஹ் மீது ரொம்ப பயபக்தியா இருப்பாங்க, அல்லாஹ் பயந்து கொண்டு வாழ்வாங்க. நம்ம அல்லாஹ் நேசர் தானே, நாம நம்ம அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய நமக்கு இருக்கக்கூடிய அச்சத்தை விட அவங்க கல்புக்குள்ள அல்லாஹ் மீது அதிக அச்சம் இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இந்த அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இறை நேசர்களுக்கான பண்புகள். அதே நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, ஒரு தடவை சொல்றாங்க, அல்லாஹ் உக்பிருக்கும் பி ஹியாரிக்கும், உங்களில் சிறந்தவரை பற்றி நாம் உங்களுக்கு அறிவிக்கணுமா கேட்கிறாங்க. உங்கள் சிறந்த மனிதர் யார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லித் தரவா, அறிவிக்கட்டுமா கேட்கும் பொழுது அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, பலா யா ரசூலல்லாஹ், ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அவர்களே என்ன செய்யுங்க, சொல்லித்தாங்க. யாரு அறிவிக்க சொல்லும் பொழுது அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க, அல்லதீன இதா ருஉ துக்கிரல்லாஹ், உங்களுக்கு சிறந்தவர் யாரு தெரியுமா? யாரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய சிந்தனை வருகிறதோ அவர்தான் யாரு, உங்களில் சிறந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நம்முடைய செயல்பாடுகள் என்பது என்ன சொன்னா அல்லாஹ்வுடைய சிந்தனையை உண்டாக்க வேண்டும். நம்முடைய பேச்சு என்பது அல்லாஹ்வுடைய சிந்தனையை உண்டாக்க வேண்டும். நம்முடைய தோற்றம் என்பது அல்லாஹ்வுடைய சிந்தனையை உண்டாக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய சிந்தனையை உண்டாக்கக்கூடிய ஒரு மனிதர் யாரு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஹியாரிக்கும், உங்களில் சிறந்தவர். அவர் ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய நேசர் தான். அதே நேரத்துல நாம சொல்லுமா இல்லையா, சில நேரத்துல என்ன சொல்றோம், அல்லாஹ்வுடைய நேசர் சொன்னா என்ன செய்யணும், அவங்க வந்து பெரிய அற்புதம் பண்ணணும், அற்புதம் பண்ணா அல்லாஹ்வுடைய நேசர் சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாதுங்க. அல்லாஹ்வுடைய நேசர் பண்ணணும்னு சொன்னா அவங்க அற்புதம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் முன்பு சொன்னேன் இல்லையா, ஈமானோடு வாழ்ந்து அல்லாஹ் தஆலாவுக்கு அடிபணிந்து வாழ்ந்தாலே என்னங்க, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக் கொள்ளலாம். அதே நேரத்துல நாம் செய்யக்கூடிய செயல் எப்படின்னு சொன்னா அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட வகையில் அது இருக்க வேண்டும். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும். நாம் சில செயல் செய்யற, சில அமல் செய்யறோம், அந்த அமல் என்பது அல்லாஹ் தஆலா திரும்பி கூட பார்க்க மாட்டோம்னு சொன்னா அது என்ன கிடையாது, எந்த விதத்திலும் அது வந்து பலனே கிடையாது. நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய பயான் தான். எப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல ஒரு விபச்சாரி பெண், அவன் என்ன செய்யறாரு, அந்த பெண் வந்து எந்த அமலும் செய்திருக்க மாட்டார், எந்த அமலும் செய்திருக்க மாட்டார். அவன் பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது தாகித்த ஒரு நாய்க்காக வேண்டி என்ன செய்யறாங்க, அந்த பெண் வந்து ஒரு கிணற்றில் இறங்கி அந்த தாகித்த நாய்க்கு தாகத்தை போக்கியதுனாலே அல்லாஹ் என்ன செய்யறா, அந்த பெண்ணுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னித்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஒரு செயல் அந்த பெண்ணை வந்து அல்லாஹ் நேசத்தை பெறுவதற்கு காரணமாக அமைந்துவிட்டது. என்ன காரணம்? தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய கண் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு ஜீவன், அந்த ஜீவன் தாகிட்டு இருக்கும் பொழுது என்ன செய்யல, அந்த பெண் அதை அப்படியே விட்டுட்டு போகல. அந்த ஜீவனுடைய அந்த தாய் அந்த தாகத்தை போக்கினால் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த பெண்ணின் பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டார். நீங்க நாம என்ன செய்யறோம், நான் நிறைய அமல் செய்யறேங்க, ரொம்ப குர்ஆனா ஓதிட்டு இருக்கிறேன், அதிகமா திக்ர் பண்ணிட்டே இருக்கிறேன் இல்லைங்களா? ஆனா என்ன செய்வோம், நாம வந்து பல பேர் வயிற்றுல கொட்டிட்டு இருப்போம் இல்லைங்களா? பல பேர் வயிற்றுல கொட்டிட்டு இருப்போம், பல பேருடைய பத்துவம் நம்ம ஆளாகி கொண்டு இருப்போம். நம்ம வந்து ஒண்ணு வந்து மனசுல வச்சு என்ன தெரியுமா, நம் வாழ்நாள்ல நம் மூலமாக யாரும் கண்ணீர் சிந்தவில்லை, பிறர் துன்பத்துக்கு நான் காரணம் இல்லை என்று ஒரு மனிதர் வந்து வாழ்ந்தாலே அது மிகப்பெரிய பாக்கியம் தான், பெரிய வெற்றி அதில் தான் இருக்கு, பெரிய வெற்றி அதில் தான் இருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறணும்னு வச்சுக்கலாம், என்ன செய்யணும்? நம் மூலமாக யாரும் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது. அதே போல இரக்க சிந்தனை இருக்க வேண்டும். ஒரு ஜீவனை பார்க்கும் பொழுது அது மனிதனோ மிருகமோ பறவை எதுவாக இருக்கட்டும், அதனுடைய உணவோ அது தாகமோ நான் வந்து போகணும்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறா, அந்த ஒரு அமலை வந்து அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். அதே நேரத்துல நான் முன்பு சொன்னா இல்லையா, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்கள் என்ன செய்யறா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து பல விதமான இறை நேசரோட சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டா சொன்னோமா இல்லையா? அந்த வரிசையில பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கொடை தன்மை வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். கொடை தன்மை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வசயு ஜன்னபுஹல் அத்கா அல்லதி யுதி மாலஹு யதஸக்கா. அல்லாஹ் வந்து சொல்றா, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகு சஹாபாக்களே ஆக சிறந்தவங்க, சஹாபாக்களையே ஆக சிறந்தவங்க அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. குறிப்பாக பார்த்து சொன்னா இஸ்லாமிய ஹலீஃபாக்கள், 4 ஹலீஃபாக்கள் முதல்ல ஹலீஃபா யாரு? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க பெரும்பாலும் பார்த்தா நன்மையில முந்திக் கொள்வார்கள். ஒரு நன்மை செய்யணும்னு வச்சுக்கீங்களா, என்ன செய்வாங்க, யாருக்கும் விட்டு தர மாட்டாங்க. ஒரு தடவை வருது, ஒரு போட்டி வருது. என்ன போட்டி தெரியுமா? உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாக்குறாங்க. ஆனா எல்லா நேரத்துக்கும் அபூபக்கர் முந்திட்டு போறாரு, நம்ம விட முந்திட்டு போறாரு. நாம் என்ன செய்யணும், ஏதாவது ஒரு விதத்துல அபூபக்கர் நாம் முந்தணும். நன்மையில போட்டி, பொறாம கிடையாது, பொறாம கிடையாது. அவன் என்ன சொன்னா, நன்மையில போட்டி போடுவது. நாம என்ன செய்யறோம், பணத்துல போட்டி போடுவோம், வியாபாரத்துல போட்டி போடுவோம். ஏன் ஒரு தொழ போறாங்க, நானும் தொழ போறேன்னு அது கிடையாது. அது அவர் தேவையில்ல தொழ போறாரு, நான் தொழ போடுமா என்ன, அவர் விட்டுடுவோம். நீ நம்முடைய மனப்பான்மை அதுதான். அன்னைக்கு சஹாபாக்கள் எப்படி பண்ணாங்க தெரியுமா, நன்மையில போட்டி போட்டாங்க. உமர் ரலியல்லாஹு பாக்குறாங்க, என்ன அபூபக்கர் வந்து எல்லாத்துலயும் முந்திட்டு போறாரு, எல்லாத்துலயும் வந்து சதக்கால முந்திட்டு போறாரு, எல்லாத்துலயும் முந்திட்டு போறாரு என்று வரும்பொழுது ஒரு சம்பவம் நடக்கிறது. தபூக் போர்க்களம். தபூக் போர்க்களம் என்பது எப்படி சொன்னா, அந்த நேரத்துல ஒரு பொருளாதார பிரச்சனையை உண்டாக்கிய ஒரு போர்க்களம். அன்னைக்கு அதிகமான பொருளாதார தேவை இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களால முடிந்ததை செய்யுங்க என்று சொல்லும்போது சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, தங்கள் வீட்டில் இருந்து செய்யற சொன்னா அவங்கள முடிந்த தொகையை, முடிந்த ஒரு அமௌண்ட் என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சதக்காவா கொடுக்குறாங்க, சதக்கா அன்பளிப்பா கொடுக்குறாங்க, அந்த போருக்கு அன்பளிப்பா கொடுக்குறாங்க. இப்போ வந்து உமர் பாக்குறாங்க, சரி இந்த இப்ப என்ன செய்யணும், நாம் இந்த நேரத்தை அபூபக்கர் நாம் முந்தணும்னு சொல்லி பாக்குறாங்க. உடனே என்ன செய்யறாரு, தன் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தில என்ன செய்யறாரு, ஒரு பாதியை வீட்டில வச்சுட்டு பாதி என்ன செய்யறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வந்து அன்பளிப்பா கொண்டு வர்றாரு, போருடைய நிதியா கொண்டு வர்றாரு.
அபூபக்கர் சித்திக் என்ன செய்றாங்க? அவங்களும் வராங்க, அவங்களும் என்ன செய்றாங்க? ஏதோ அவங்களும் முடிஞ்ச கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வச்சிடுறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க சொன்னா, கேட்கக்கூடிய கேள்வியை தான் மாத்தினாங்க. பெரிய பெரிய விஷயம் இல்ல, தெரிந்து விட்டது. உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய நோக்கம் தெரிந்து விட்டது. உமர் ரலியல்லாஹு வந்து பார்த்து, அதாவது நீங்க என்ன கொண்டு வந்தீங்க என்ற கேள்வியை கேட்டு விட்டால், என்ன கொண்டு வந்தீங்க கேட்டா யார் ஜெயிச்சிருப்பா? உமர் ரலியல்லாஹு ஜெயிச்சிருப்பாங்க, அபூபக்கர் சித்திக் தோத்து இருப்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட விதம் என்ன தெரியுமா? நீங்க உங்க வீட்டுல என்ன வச்சுட்டு வந்தீங்க கேட்டாங்க. உங்க வீட்டுல என்ன வச்சுட்டு வந்தீங்க கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் இங்க கொண்டு வந்த போல் என்ன தொகை, என்ன பொருள் கொண்டு வந்தனோ, என்ன செல்வத்தை கொண்டு வந்தனோ, அதே போல ஒரு செல்வம் என் வீட்டுல இருக்கு சொல்றாங்க. அந்த அபூபக்கர் சித்திக் கேட்கறாங்க, அபூபக்கர் உங்க வீட்டுல என்ன வச்சுட்டு வந்தீங்க கேட்கறாங்க. யா ரசூலுல்லாஹ், எங்க வீட்டுல அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொருத்தப்பட்டதை வீட்டுல இருக்கு சொல்றாங்க. ஜெயிச்சது யாருங்க? அபூபக்கர் சித்திக் அவங்க. அப்ப என்ன சொன்னா, எல்லா விதத்திலும் நன்மையில் முந்தி செல்வது இறை நேசருடைய தன்மை, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற மக்களுடைய தன்மை. யார் கல்புக்குள்ள வந்து நம் அல்லாஹ்வுக்காக நம்ம வந்து செயல் பண்ணணும், நன்மையில நம்ம வந்து முந்தி செல்ல வேண்டும் என்று யார் கல்புக்குள்ள எண்ணம் உருவாகிறதோ அவங்க யாருங்க அல்லாஹ்வுடைய பார்வையில அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவர்கள். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், வசயுஜன்னபுஹல் அத்கல்லதி யூதி மாலஹு யதஸக்கா வமா லிஅஹதின் இன்தஹு மின் நிஅமதின் துஜ்ஸா இல்லா இப்திகா வஜி ரப்பில் ஆலா. அல்லாஹ் சொல்றான். யாரை பத்தி அல்லாஹ் சொல்றான்? தஃப்சீர்ல சொல்லுவாங்க, இந்த ஆயத்தில் சொல்லப்பட்ட நபர் யார் தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ் சொல்றான், வசயுஜன்னபுஹல் அத்கா, அல்லாஹ்வின் மிகவும் நேசித்த மனிதர் என்ன செய்வாங்க? நரகத்தை விட்டு தூரமாயிடுவாங்க, நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுவார்கள். எந்த மனிதர் தெரியுமா? அல்லதி யூதி மாலஹு யதஸக்கா. அந்த மனிதர் தன்னுடைய செல்வத்தை என்ன செய்வார்? அல்லாஹ் பாதையில சதக்காவா கொடுப்பாரு, அன்பளிப்பா கொடுப்பாரு, ஜக்காத்து கொடுப்பாரு. அந்த ஜக்கா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய கொடை தன்மை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இவ்வாறு செய்வாரே தவிர நோக்கம் என்ன தெரியுமா? வமாலி அஹதின் இன்தஹு மின் நிஅமதின் துஜ்ஸா. யாருக்குமே வந்து ஒரு பிரதி உபகாரமாக நாம் வந்து பகரமா செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் என்ன செய்யல, அவர் எந்த விதமான யாருக்கும் எந்த உதவி செய்யவில்லை. இப்போ வந்து ஒரு நீங்க செய்யறோமா இல்லையா? நம்ம என்ன செய்வோம்? நமக்கு இதை ஹெல்ப் பண்ணிட்டாங்கப்பா, நம்ம என்ன செய்வோம்? நாம் வந்து பதில் செய்யணும் சொல்லி செய்வோமா இல்லையா? இவ்வாறு பகரமாக செய்யக்கூடிய எந்த தேவையும் அவருக்கு கிடையாது. வேற எதுக்காக செய்யறாரு? இல்ல இப்திகா வஜ்ஹி ரப்பிஹில் ஆலா, மேலான அவருடைய ரப்புடைய பொருத்தம் மட்டும்தான் காரணம். அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து விட்டோம், இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ் தஆலா செல்லும் பொழுது என்ன செய்யணும்? அல்லாஹ் தஆலா நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று யார் வந்து நினைப்பாங்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுதான் நோக்கம். என்ன நோக்கங்க? அல்லாஹ்வுக்காக நான் வந்து சதகா பண்றோம், அல்லாஹ்வுக்காக நான் தொழுகிறோம், அல்லாஹ்வுக்காக உதவி செய்கிறோம், வேற எந்த உபகாரமும் தேவையில்லை என்று யார் எண்ணுவாங்களோ அல்லாஹ் என்ன செய்யறான்? அத்தகைய மனிதனை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான்.
ஹைர், இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்னே ஒன்று சொல்ல முடிச்சுக்கிறேன். நம் வாழ்க்கையில வந்துங்க நல்ல பாதையில போனா அதுக்கு என்ன என்ன செய்யணும்? நம்ம சுற்றியுள்ள மக்களை வந்து நல்லவங்களா மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்ல மக்களும் நம்முடைய சுகபத், நம்முடைய நேசத்தை நாம் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ, அல்லாஹ் தஆலா பயந்து கொள்ளுங்கள் சொன்னானா இல்லையா? அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வகூனு மஅ சாதிகீன், நீங்க என்ன செய்யுங்க? உண்மையாளர்களோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்ம சுற்றியுள்ள நண்பர்கள் யாராக இருக்கணும்? சாதிகீன், உண்மையாளராக இருக்கணும், ஈமான் கொண்டவராக இருக்கணும், தொழுகையாளியாக இருக்க வேண்டும். நாம தவறை செய்யும் பொழுது அந்த தவறை வந்து சுட்டி காட்டக்கூடிய நபராக இருக்க வேண்டும். இப்படி நம்முடைய சுற்றுச்சூழலை நம்ம அமைத்துக் கொள்ளணும்னு சொன்னா அவன் என்ன செய்யறாங்க? ஒரு கட்டத்தில் நம்ம பாதி என்பது சரியாக என்ன செய்யலாம், அந்த பாதையை வந்து அமைத்துக் கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அவன் விரும்பக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ்வுடைய பாதையை வந்து யார் வந்து சரியாக விலை கொண்டு வாழ்ந்தார்களோ அந்த மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட சொல்லுங்க.